கூடவே இருந்து குழிப்பறிக்கிற மாதிரியான ஒரு நாடு தான் சைனா. அது ரொம்பவே தந்திரமான நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மீண்டும் நிரூபிக்கிற வகையில ஒரு சம்பவத்தை சைனா பண்ணியிருக்கு. இதை வந்துட்டு சேட்டலைட் இமேஜஸ் இன்னைக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல கல்வான் கிளாஷ் நடந்த இடத்துல இருந்து நூத்தி பத்து கிலோமீட்டர் தள்ளி பேங்காங் சோ லேக் அப்படின்ற அந்த ஏரியினுடைய கரையில ஒரு மிகப்பெரிய ஏர் டிஃபென்ஸ் காம்ப்ளெக்ஸை ரொம்ப ரகசியமா சைனா கட்டுதாங்களாம். அதே மாதிரி கர் கவுண்டி அப்படின்ற இடத்துலையும் இதே மாதிரியான ஒரு அச்சு அசலான ரெண்டு ஏர் டிஃபென்ஸ் காம்ப்ளெக்ஸை ரொம்பவே அட்வான்ஸ்டான நிறைய ஆயுதங்களெல்லாம் வச்சு சைனா ரொம்ப ரகசியமா கட்டிக்கிட்டு இருக்கிறத அமெரிக்காவினுடைய ஆல் சோர்ஸ் அனாலிசிஸ் அப்படின்ற நிறுவனம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த இடம் அப்படின்றது இந்தியாவினோட எல்லைக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. ஹெச்கியூ நைன் மாதிரியான அதிநவீன missiles, missile launch pads, munitions, அதையும் தாண்டி நிறைய வீரர்கள் தங்குற மாதிரியான இடம், radar systems, command and control பில்டிங்னு ஏகப்பட்ட விஷயத்தை இந்த இடத்துல சைனா பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வச்சு இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய இலக்குகளை ரொம்பவே ஈஸியா குறிவைக்க முடியும் அப்படின்ற மாதிரி வல்லுநர்களால சொல்லப்படுது. இந்தியா சீனா உறவு இப்ப நல்லாகிட்டு இருந்த நிலைமையில இப்பேற்பட்ட ஒரு விஷயத்த ரகசியமா சீனா இந்தியாவினோட எல்லைக்கு பக்கத்துல பண்ணுதாங்க அப்படின்றது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய சீன உறவுல ஒரு சில விரிசல்களை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. இந்தியாவினுடைய நயோமா ஏர்ஃபீல்டு லடாக்ல இருக்கு. அதுக்கு நேர் எதிராக இந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் காம்ப்ளெக்ஸை சைனா இப்போ பில்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவலும் இது சார்ந்து வெளிவந்துகிட்டு இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.